தேவனுக்குண்டான காரியங்களிலே ஆண்டவருக்கு சாட்சிகளாய் இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். சாட்சிகள் என்று வருகிற போது ஒரு மூன்று காரியங்களை நான் சொல்லட்டும். சுருக்கமாய் உங்களோடு கூட பேசுகிறேன். கர்த்தர் காரியங்களை உங்களுக்கு விளங்கிக் கொள்ள உதவி செய்வாராக. அங்கே பார்க்கிற போது ஒன்று, முதல் காரியம் என்னன்னு சொன்னா, இந்த மூன்று காரியங்களும் ஒன்றோடு ஒன்று சரியாய் இணைக்கப்படுகிற போது அது ஒரு பெரிய ஆசீர்வாதமாய் மாறும். முதல் காரியம், தனக்குத்தானே சாட்சியாய் நிற்கிற ஒரு வாழ்க்கை, மனசாட்சியின்படி வாழ்கிற ஒரு வாழ்க்கை. அப்போ இந்த சாட்சி ரொம்ப அவசியமானது. நம்மை குறித்து நம்முடைய இருதயமே நம்மை குற்றவாளி என்று தீர்க்குமானால் அப்போ ரொம்ப கவனமா என்ன செய்யணும், இருக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னா, தான் வாழுகிற சமுதாயத்துக்கு சாட்சி. ஜனங்கள்லாம் சொல்லணும், ஐயோ அவரை மாதிரி இருக்கணும், எப்படி அவரை மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லணும். அந்த ஆளை மாதிரி இருந்துராதன்றதுக்கு என்ன செய்யக்கூடாது, சாட்சியா இருக்கக்கூடாது. எப்படி இருக்கணுமா, சமுதாயத்துக்கு முன்னாலே நாம் சாட்சிகளாய் நிற்க வேண்டும். மூன்றாவது, தேவனுக்கு முன்னாலே. பாருங்க, ஆட்கள் பார்க்கும்போது சாட்சியா இருக்கு, எல்லா நேரங்களிலும் பார்க்கிற ஒரு தேவன் இருக்கிறார். அப்போ தேவனுக்கு முன்பதாக நம்முடைய நற்சாட்சி, இதை மூன்றையும் நீங்கள் சரியாய் அறிந்து கொள்ளுகிற போது, இந்த மூன்றுல எதுல தவறுனாலும் பிரச்சனை தான். எதுல தவறுனாலும் என்னன்னா பிரச்சனையினுடைய விளைவுகள் கொஞ்சம் கொஞ்சம் வேற இருக்கும். நீங்க இந்த முதல் காரியம் மனசாட்சிக்கு நீங்கள் தவறுகிற போது என்ன வரும்னா கொஞ்சம் குழப்பமா இருக்கும். என்ன செய்யலாம் என்ன பண்ணலான்ட்டு என்ன செய்யும், மனசு அப்படியே குழம்பி அப்படியே தத்தடிக்கும். குற்ற உணர்வு வரும். குற்ற உணர்வு என்ன செய்யும், மனசாட்சி அப்படியே சொல்லிட்டே இருக்கும், என்ன இப்படி பண்ணிட்டே, நீ இப்படி பண்ணியிருக்கலாமா அப்படின்னு என்ன செய்யும், அந்த குற்ற உணர்வு வரும். அடுத்து பயம் வரும். ஏன்னா இதெல்லாம் நம்முடைய மனசாட்சி நம்மோடு கூட இடைப்படுகிற போது இதெல்லாம் நடக்கும். அப்போ இவைகளை நீங்க என்ன பண்ணணும்னா, சரியா இல்லைன்னு சொன்னா அந்த குற்ற மனசாட்சி உங்களை கொன்று போட்டு விடும். சத்துரு அதை யூஸ் பண்ணிப்பான். நீங்க ஒரு வாட்டி சொன்னா அவன் 100 வாட்டி சொல்லிட்டே இருப்பான் கூட இருந்து, நீ இப்படி பண்ணிட்டியே, இப்படி பண்ணிட்டியே, நீ பண்ணலாமா, இதெல்லாம் நீ வாழ்றதை விட என்ன செய்யலாம். ஏன்னா அந்த குற்ற மனசாட்சி. ரெண்டாவது பார்த்தீங்க சொன்னா, ரெண்டாவது காரியங்கள், சமுதாயத்துக்கு முன்னாலே உங்கள் சாட்சிகளிலே நீங்கள் தவறுகிற போது அவமானப்படுவீர்கள், தனிமைப்படுத்தப்படுவீர்கள். இன்னும் சொல்ல போனால் சில நேரங்கள் என்ன செய்வீங்க, தண்டிக்கப்படுவீர்கள். சிக்கிக்கிட்ட அடி வாங்குவான்னு பார்த்துருக்கீங்களா? அதெல்லாம் என்னன்னா சமுதாயத்துக்கு முன்னாலே தன் சாட்சிகளை தொலைத்து விடுகிற போது. மூணாவது, தேவனுக்கு முன்பதாக.
பாருங்க, இது ரெண்டாவது ஒண்ணும் கொஞ்சம் பிரச்சனை இல்லை. மூணாவது, தேவனுக்கு முன்னாலே தேவன் என்ன செய்வாராம்? அரசன் அன்பு கொள்வான். உலகம் அப்படித்தானே சொல்லுது, அரசன் அன்பு கொள்வான். தேவன் என்ன செய்வாராம்? நின்று ஒரு நாள் நியாய தீர்ப்புல வச்சு செய்வார்னுவாங்களா, அந்த மாதிரி என்ன செய்வாராம்? ஒரு நாள் பாருங்க, தேவனை விட்டு விலகுகிற போது அங்க என்ன சம்பவிக்குன்னு சொன்னா சகலவற்றையும் இழந்து போகிறான். சகல ஆசீர்வாதங்களை, சகல நன்மையை தேவன் இந்த பூமியில வைத்திருக்கிற எல்லாவற்றையும் இழந்து போகிறான். ஓசியா 9:1 நீங்க வாசிங்கன்னா ஓசியா சொல்றான், நீ கேடு உண்டாக்கி கொண்டாய்ன்னு சொல்லுகிறான். அப்போ தேவனுக்கு முன்னால என்ன செய்ய வேண்டி இருக்கிறதா? ஒரு சாட்சி. இதை நீங்க காத்துக்கொள்ள வேண்டும். எல்லா சாட்சிகளும் பாருங்க, இளையகுமாரனை பொறுத்த வரைக்கும் என்னன்னு சொன்னா அவன் மனசாட்சி அவனை குத்திட்டே இருக்கு. ஐயோ, அப்பா வீட்டுல எப்படி எல்லாம் சாப்பாடு இருக்கு தெரியுமா, வேலைக்காரன்லாம் நல்லா சாப்பிட்றான், இங்க வந்து பன்னிக்கு போடுற இதை கூட நமக்கு கொடுக்க, மனசாட்சி அவனை என்ன செய்கிறதா அப்படியே குத்தி கொண்டே இருக்கிறது. டக்குன்னு மனம் திரும்பிட்டான். ஆனா இதே சூழல்களுக்குள்ளாய் கடந்து போனவன் தான் யூதாஸ் காரியோத்து. போய் சொல்றான், இல்லையா நான் தப்பு பண்ணிட்டேன், தெரியாம அவர் என்ன செஞ்சுட்டேன், காட்டி கொடுத்துட்டான். சொன்னாங்க, அதுவும் பாடு உங்களுக்கு எனக்கும். பாருங்க, யூதாஸ் காரியோத்து மனஸ்தாபப்பட்டான், மனம் திரும்பவில்லை. அங்கே இளையகுமாரன் மனஸ்தாபப்பட்டான், மனம் திரும்பினான், மறுபடியும் திரும்ப அதை என்ன செய்தானா, பெற்றுக்கொள்ளுகிறான். இன்னைக்கு நம்முடைய சாட்சிகளை நாம் சரியாய் காத்து கொள்ளுகிற போது நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குமா? ஒரு பெரிய ஆசீர்வதிக்கப்பட்டதாய். பவுலுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கிறோம். என்னோடு கூட அப்போஸ்தலர் 24ஆம் அதிகாரம் 16வது வசனம். அப்போஸ்தலர்
ஆனால் நான் தேவனுக்கும்
பாருங்க, நான் தேவனுக்கும் மனுஷருக்கும் முன்பாக எப்பொழுதும் குற்றமற்ற மனசாட்சியை உடையவனாய் இருக்க பிரயாசப்படுகிறான்.
மனுஷருக்கும் முன்பாக எப்பொழுதும் குற்றமற்ற மனசாட்சியை உடையவனாயிருக்க பிரயாசப்படுகிறேன்.
இவனுடைய எண்ணெல்லாம் என்னன்னு சொன்னான், சொல்றான், ஆண்டவருக்கு முன்னால நான் எப்படி இருக்கணும்? கவனிக்கிறீங்களா? ஆண்டவருக்கு முன்னால் எப்படி இருக்கணுமா? குற்றமற்ற மனசாட்சி. ரெண்டாவது அவன் சொல்றான், மனுஷருக்கு முன்னால் எப்படி இருக்கணும்? குற்றமற்ற மனசாட்சி. எனக்கு அவனுக்கு அவனுடைய மனசாட்சி பாருங்க. ஏன்னா தேவன் என்ன எதிர்பார்க்கிறேன் சொல்றான், அதற்காக நான் பிரயாசப்படுகிறேன். தப்பே செய்ய மாட்டானா? தப்பு செய்யாதவர்கள் யாரும் இல்லைன்னு தான் வேதம் சொல்லுது. பாவம் செய்யாதவன் ஒருவனும் இல்லை. ஆனா அந்த பாவத்துக்குள்ளே கிடக்காதபடிக்கு அதுல இருந்து வெளியே வருகிற அனுபவம் இருக்கு பாருங்க, அதுதான் வாழ்க்கை. என்ன சொல்றான், நான் பிரயாசப்படுகிறேன், அந்த சாட்சியை நான் காத்து கொள்ள வேண்டும். ஏன்னா அவனுடைய அழைப்பு, நீங்க அப்போஸ்தலர் 22 உங்க வசனம் சொல்லுது, 14 15 வசனங்கள்ல அனனியா வந்து சொல்றான், அவனை அழைக்கிற போது தேவன் ஏன் உன்னை தெரிந்து கொண்டான், ஆண்டவர் இதெல்லாம் உனக்கு காண்பித்திருக்கிறார், இதெல்லாம் உனக்கு செய்திருக்கிறார். 15வது வசனம், நீ கண்டவைகளையும் கேட்டவைகளையும் சகல மனுஷருக்கும் நீ சாட்சியா இருக்கணும்.
நீ கண்டவைகளையும் கேட்டவைகளையும் குறித்து
அவனை கூப்பிடும் போது அப்படிதான் கூப்பிட்டார். நீ வா, நான் உனக்கு இதெல்லாம் காண்பிக்கிறேன், இதெல்லாம் செய்யறேன், இதெல்லாம் நீ பெற்றுக்கொள்ள, இதுக்கெல்லாம் நீ என்ன செய்ய வேண்டி இருக்கிற. அப்போ அவன் என்ன சொல்றான்னா, நான் அந்த குற்றமற்ற மனசாட்சி உடையவனாய் இருக்கணும். ஏன்னா நான் சாட்சியாய் இருக்கும்படி அழைக்கப்பட்டிருக்கேன். எது வெற்றியுள்ள வாழ்க்கைன்னு சொன்னா ஒரு பெரிய சாட்சி இருக்கணும். இன்னைக்கு சாட்சி இல்லை. இன்னைக்கு ஜனங்கிட்ட என்ன இல்லை? சாட்சி இல்லை. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். எது சாட்சி? யோவான் 5:36 இயேசுசாமி சொல்லும்போது சொல்லுகிறார், அவருடைய காரியங்கள் எல்லாம் நீங்க வாசிக்கிற போது அந்த முதல் பகுதி சொல்லுது, யோவானுடைய கவனிங்க கவனிங்க. இயேசுசாமி சொல்லும்போது சொல்றாரு, யோவான் என்னை பத்தி நிறைய சாட்சி சொல்றான். என்ன சொல்றான்? அது சொல்றார், யோவான் என்னை குறித்து அநேக சாட்சி. நீங்க யோவான் முதல் அதிகாரத்தில் வாசிங்கன்னா அது சொல்லுகிறான், அந்த முதல் வார்த்தையே, ஆதியிலே வார்த்தையாய் இருந்தவர், தேவனோடு கூட இருந்தார், தேவனாய் இருந்தார். ஆறாவது வசனம் சொல்லுது, உலகத்துக்கு எப்படி வந்தாராம் பாருங்க. அவர் சொல்றாரு, அவர்தான் ஒவ்வொரு நாளும் இந்த பூமியில அனுப்பப்பட்டவர். ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறான், உலகத்துல வந்து மெய்யான ஒளி, இவர்தான் ட்ரூ லைட்னு சொல்றான், இவர்தான் மெய்யான ஒளி. 10வது வசனம் சொல்லுது, உலகம் அவரால் உண்டாச்சான். யாரால? உலகம் அவரால் உண்டானது. 11வது வசனம், சகலமும் அவருடையது. அந்த வசனங்கள் எல்லாம் நீங்க வாசிச்சுக்கோங்க, தொடர்ந்து அதுல போட்டிருக்குது, எல்லாம் அவருடையது. 12வது வசனத்தை சொல்றாரு, அவர்கள் விசுவாசிக்கிறவன் யாரோ அவனெல்லாம் கூட்டு போய் தேவனுடைய பிள்ளையாய் அந்த குடும்பத்திலே சேர்க்கிறவர் என்று சொல்லுகிறான். தொடர்ந்து அவன் சொல்லுகிறான், எனக்கு முன்னாலே இருந்தவர் என்னிலும் மேன்மையுள்ளவர், வார்த்தையாய் இருந்தவர், அப்படியே ஒவ்வொன்றா சொல்லி கொண்டு வருகிறவன். நீங்க அந்த 16வது வசனத்துல சொல்லுகிறான், அவருடைய பரிபூரணத்தினால் கிருபையின் மேல கிருபை. ஒவ்வொரு வசனமா நீங்க அப்படியே வாசிட்டு வந்தீங்கன்னா சொல்றாரு, கிருபையும் சத்தியமும் அவர் மூலமாய் கொடுக்கப்பட்டது. 18வது வசனம் சொல்றார், அவர் வந்தான் பிதாவை நமக்கு என்ன செய்தாரு? காண்பித்து கொடுத்தார். ஒவ்வொரு வார்த்தைகள் ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே வந்து 26ல சொல்லுகிறார், நீங்கள் அறியாத ஒருவர் உங்கள் நடுவில் இருக்கிறார். நான் இன்னைக்கு தண்ணியில உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்குறேன், அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுப்பார். உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி இதுதான் காண்பிக்கிறான். தேவ குமாரன் சொல்லுங்க. 34வது வசனம், இவர்தான் தேவனுடைய குமாரன் என்று சொல்லுகிறான். தேவா இவ்வளவும் இந்த சாட்சியெல்லாம் கேட்டு ஏசாமி சொல்றார், இவன் சொல்றதெல்லாம் ஒரு சாட்சியே இல்லைன்னா சொல்றதெல்லாம் வாசம் பாருங்க, யோவான் 5 வாசிக்கிறோம். யோவானுடைய சாட்சியை பார்க்கிறோம், அவன் சொல்றதை பார்க்கிறோம். என்கிட்ட பெரிய சாட்சி நான் வச்சிருக்கிறேன்னு சொன்னார். என்ன சாட்சி? வாசிங்க யோவான் 5. மேன்மையான சாட்சி ஒன்று என்னிடத்தில் உண்டு. அது என்னன்னா, நான் நிறைவேற்றும்படிக்கு பிதாவானவர் எனக்கு கற்பித்ததும் நான் செய்து வருகிறதுமான கிரியைகளே. பாருங்க, அவர் சொல்றாரு, என் சாட்சி என்ன தெரியுங்களா? நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ, எதற்காக அனுப்பப்பட்டேனோ அந்த வேலையை நான் பர்ஃபெக்டா செய்யறேன் பாருங்க, இதான் என்னுடைய சாட்சின்னு சொன்னார். நான் செய்கிற கிரியைகள், நம்ம கிரியைகள் தாங்க சாட்சி. 1000 பேர் நம்மளை பார்த்து 1000 காரியங்கள் சொல்லட்டும். இயேசு தான் சொன்னார், யோவான் சொல்றதெல்லாம் அவன் பாட்டுன்னு சொல்லட்டும், ஆனா நான் என்ன எதிர்பார்க்கறேன்னு சொன்னா, நான் கிரியை செய்யறேன் பார்த்தீங்களா, இதுதான் எனக்கு சாட்சியா இருக்கிறது. நம்முடைய வாழ்வில் அதுதாங்க. ஆண்டவர் என்ன, உன்னுடைய கிரியைகள், உன் கிரியைகள் என்ன சாட்சி சொல்லும், நம்முடைய கிரியைகள் நம்மை குறித்து என்ன சாட்சி சொல்லும். அப்போஸ்தலர் நீங்க 10:22 வாசிங்கன்னா அங்க ஒரு மனிதனை போடப்பட்டிருக்கிறது. நீதிமானோ தேவனுக்கு பயப்படுகிறவனோ புறஜாதிகள் எல்லாராலும் நல்லவன்னு சாட்சி பெற்ற கொர்நேலியு. ஏன் நல்லவன்னு சாட்சி பெற்றான்? ரெண்டாவது வசனம் சொல்லுது, தேவ பக்தி இருந்தது, தெய்வ பயம் இருந்தது. கூடவே என்ன செய்து கொண்டு இருந்தானா, ஜனங்க எல்லாருக்கும் மிகுந்த தர்மங்களை செய்து கொண்டு வந்தான். யாத்திராகமம் 4:10 கர்த்தர் மோசேயை கூப்பிட்டார். முச்செடியிலிருந்து யாத்திராகமம் 3 கூப்பிட்டார். இதோ அடியேன்னு வந்தான். வந்தவன் வந்து என்ன சொல்றானா, என்னன்னு சொன்னான் தெரியுமா, பேச்சு அவ்வளோ வராது எனக்கு, பேச தெரியாது, மந்த நாவு, திக்கு வாயி, இதுதான் என்னுடைய. அது சொன்னார், பரவாயில்ல எல்லாம் இருக்கட்டும், உங்க அண்ணா நல்லா பேசுவான் தானேன்னார். அடுத்த கேள்வி அவர் அப்படிதான் வச்சார். வேற ஆப்ஷன் என்ன பண்ணாரு, அடுத்த கேள்வி வச்சு, உன் சகோதரனாகிய ஆரோன் நல்லா பேசுவான் இல்ல, அவனுக்கு நீ தேவனாயிரு, அவன் உனக்கு வாயா இருப்பான், அவனை வச்சு வேலை செய்யுன்னார். ஏன்னா அந்த அழைப்பு மாறாது. அவனை கொண்டுதான் 6 லட்சம் புருஷர்கள் ஸ்திரீகளை வெளியே கொண்டு வர தேவன் தீர்மானித்திருந்தார். அந்த தீர்மானத்தை நிறைவேற்றுகிறார். நீங்க அப்போஸ்தலர் 8:3 வாசிங்கன்னா, சவுல் சபையை என்ன செய்தானா, சீரழித்து கொண்டிருந்தான், பாழாக்கி கொண்டு இருந்தான் போட்டிருக்கு. அவன் என்ன யோசனா, இந்த சபைகள் எல்லாம் நான் நிர்மூலமாக்குவேன்னு சொன்னான். ஆனா வசனம் சொல்லுது, அப்போஸ்தலர் 9 தமஸ்கு வீதியிலே தேவன் அவனை சந்திக்கிறார். சந்தித்ததற்கு பின்னாலே தேவ சமூகத்தில், ஆண்டவரே நான் என்ன செய்யட்டும் அப்பா, நீங்க சொல்லுங்கன்னு சொல்லி ஒப்பு கொடுத்த அவனை கொண்டுதான் என்ன செய்தாராம், சுமார் 20 தேசங்களுக்கு மேலாய் கர்த்தர் சபைகளை ஸ்தாபித்தார். இன்னைக்கு வரைக்கும் அந்த தேசங்கள் எல்லாம் தேவனுடைய தேசமா இருக்குதுன்னு சொன்னா அன்னைக்கு பவுல் கடந்து போன பாதைகள். அழைப்பு ஒரு நாளும் மாறாது. ஒரு நாள் அதுக்காக எல்லாம் செய்வார். பேதுரு பாருங்க, அவனுடைய வாழ்க்கையில ஆண்டவர் பேசினார். மத்தேயு 4:18 இருந்து 20 வரைக்கும் போட்டிருக்கு. ஆண்டவர் அவனோடு கூட பேசுகிற போது 18வது வசனத்துல இருந்து வாசிமா சொன்னார், என் பின்னே வா, நான் உன்னை என்ன செய்வேன், மனுஷனை பிடிக்கிறவர்களாய் மாற்றுவேன்.
அவன் என்ன செய்தானா, அவருக்கு பின்னால போனா கர்த்தர் அவனை நடத்தினார். அப்போ பின்னால சும்மா போலங்க. இதே சம்பவம் தான். நீங்க லூக்கா 5 போட்டிருக்கு, 3வது வசனத்துல இருந்து வாசிச்சு பாருங்க. ஆண்டவர் அவனை கூப்பிடும் போது இதே சம்பவம் தான் அங்க போடப்பட்டிருக்கு. அவங்ககிட்ட கூப்பிட்டார், வந்தான். சொல்லும் போது ஆண்டவர் அவனுக்கு என்ன செய்தார்னா எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து தந்தார். வெறும் வலை, ரா முழுவதும் பிரயாசப்பட்டோம், ஒன்றும் நடக்கலை, ஒன்றும் பிடிக்கல. ஆண்டவர் சொன்னார், வா வலையை நிரப்புறேன், வா படகனை, எல்லாத்தையும் நிரப்புனார். அதுக்கப்புறம் அந்த வார்த்தை சொல்லுது, எல்லாவற்றையும் விட்டுட்டு அவருக்கு பின்னாலே போனார். எவ்வளவு கஷ்டம் தெரியுங்களா? நம்ம ஆளுங்க இன்னைக்கு ஊழியத்துக்கு வானா, பாஸ்டர் இவனை எப்படியாவது ஊழியத்துக்கு சேர்த்துக்கோங்க. ஏன் தேவன் கூப்பிட்டாரா? அழைப்பு இருக்குதா? இல்லை பாஸ்டர், ஒரு இடத்துல உருப்படியா நிற்க மாட்டேங்குது, எங்க வேலைக்கு விட்டாலும் திரும்பி வீட்டுக்கு வந்து படிப்பு சுத்தமாக ஏற மாட்டேன், பேசாம இவனை என்ன செய்யுங்க ஊழியத்துக்கு. ஏன்னா நம்ம ஆட்கள் என்ன யோசிக்கிறான்னா, பாருங்களேன், ஒன்றும் இல்லாத போது இல்லை. வசனம் சொல்லுது, ஆண்டவர் அவனை சொன்னார், என் பின்னால வான்னாரு. வசனம் சொல்லுது, நிரம்பிய வலைகளையும் படகுகளையும் விட்டு விட்டு பேதுரு அவனுக்கு பின்னால வந்தான். அதனால தான் கர்த்தர் அவனை எப்படி பயன்படுத்தினாரா, ஒரு பிரசங்கம் பண்ணான்னா 3000 பேர், 5000 பேர், சும்மா நடந்து போனான்னா நிழல் பட்டு ஜனங்கள் குணம். ஏன்னா எல்லாவற்றையும் விட்டு அழைப்புக்குள்ளாய் வருகிற போது ஆண்டவர் பாருங்க, நம்முடைய அழைப்பை கர்த்தர் என்ன செய்வாரா, சாதாரணமான நிலைமையில அழைத்தார். வசனம் சொல்லுது, அழைக்கப்பட்டவனுக்கு சகலமும் நன்மைக்கு எதுவாக தான் நடக்கும். தேவ பிள்ளையா அழைக்கப்பட்டியா, உன் வாழ்க்கையில எது நடந்தாலும் உனக்கு நன்மையா தான் நடக்கும். ஏன்னு சொன்னா 1 கொரிந்தியர் 1:24 சொல்ல, அழைக்கப்பட்டவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனாய் இருக்கிறார். கடைசியா நீங்க பார்க்கும்போது தான் தேவ ஜனங்களுடைய வாழ்வும் வளமும் வளமா இருக்குதான். கர்த்தர் நம்மளை அழைச்சு ஆசீர்வாதமா இருக்குதான் அழைச்சிருக்கிறார். ஆளுகை செய்யும்படிதான் அழைக்கப்பட்டிருக்கிறார். 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 23வது வசனத்துல போடப்பட்டிருக்கிறது, நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்கள். கிறிஸ்து பாருங்க, நம்மெல்லாம் தேவனுடையவர்கள். 2 கொரிந்தியர் 1:20 சொல்லுது, எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி அவருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமென் என்றும். இப்போ நீங்க தேவனுக்குள் இருக்கிற போது, அப்போ தேவனுக்குள்ள இருக்கணும்னு சொன்னா 2 கொரிந்தியர் 5:17 சொல்லுகிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டி, பழையவைகள் எல்லாம் என்ன செய்ததாம், பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயிட்டது அப்படின்னு சொன்னா உன் வாழ்க்கை எப்படி இருக்குமா? ஏன்னா தேவன் எனக்காக யாவையும் செய்திருக்கிறார். அந்த அந்த நம்பிக்கை, அந்த நிச்சயம், கிறிஸ்து எனக்காக என்ன செய்கிறார்? கல்வாரி சிலுவையில என் பாவத்தை சுமந்தார். இனி நான் பாவி இல்லை, என் பாவங்கள் எனக்கு மன்னிக்கப்பட்டு. கல்வாரி சிலுவையில இயேசு எனக்காக காயப்பட்டார். அவருடைய தழும்புகளினாலே நான் குணமாகிறேன். அந்த விசுவாசம் உன்னை குணமாக்குகிறது. பாருங்க, 2 கொரிந்தியர்ல பவுல் சொல்லும் போது சொல்லுகிறாங்க, 8வது அதிகாரம் 6வது வசனத்துல, அவர் என்ன ஆசீர்வதிக்கும்படி அவர் என்ன செய்தாராம்?
பாருங்க, அது எத்தனாவது அதிகாரமா? 1 கொரிந்தியர் 2 கொரிந்தியர். கிறிஸ்து இயேசு எனக்காக சிலுவையிலே தரித்திரரானார், அவருடைய தரித்திரத்தினாலே நான் ஐஸ்வர்யவானாய் மாறினேன்னு சொல்றான். ஏன்னா கிறிஸ்து எனக்காக என்ன செய்திருக்கிறாரா? 9வது வசனம் 2 கொரிந்தியர், கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தும், பாருங்க, நாம அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்களாகும்படி நம் நிமித்தம் இயேசு தரித்திரரானார். ஒண்ணு இல்லாம சிலுவையில அப்படியே ஒண்ணு இல்லாம அவர் என்ன செய்தாரா? தம்முடைய ஜீவனை கொடுத்தார். ஏன்னு சொன்னா என் பிள்ளைகள் ஐஸ்வர்யவான்களாய் இருக்க வேண்டும். அப்போ அதை நாம விசுவாசித்து கடந்து போகிற போது பாருங்க, இயேசு கல்வாரி சிலுவையில எல்லாவற்றின் மேல வெற்றி சிறந்தார். நான் என்ன செய்யப்பட்டிருக்கிற 2 கொரிந்தியர் 2:14 அப்படிதான், கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எல்லா இடத்திலும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிறவர். கலாத்தியர் 3:20 சொல்லுது, நாம் கிறிஸ்துவினுடையவர்களானால் ஆபிரகாமினுடைய சந்ததியாய் இந்த ஆசீர்வாதத்துக்குரியவர். அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னா ஒரு புது சிருஷ்டியின் அனுபவம், பழையவைகளெல்லாம் ஒழிந்து போகிற ஒரு அனுபவத்துக்குள்ளாய் கடந்து போகிற போது நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் எப்படி வைப்பாரா? நல்ல வளமா வைப்பார், ஆசீர்வாதமாய் வைப்பார், நன்மையினால் நிரப்புவார். ஒன்றும் ஒரு நாள் என்ன செய்யாது, குறைவுபடாது. அதனால தான் தாவீது சொல்லுகிறான், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது, கர்த்தர் என்னை ஏராளமாய் ஆசீர்வதித்திருக்கிறார். அப்படி நாமும் சொல்ல முடியும்.